அப்பாவுக்கு தான் அம்மாவை போய் பொண்ணு கேட்டது.
சரி.
அம்மாவை பொண்ணு கேட்கும் போதே அவன் அங்குச்சாமி கத்திக்கம் பொத்திட்டு வந்தது.
அங்கு சாமி கத்தி சாமி கூட்டி வரலாம்.
கத்திக்கம் பொத்திட்டு வந்தது போதே பொண்ணத்தம்மா உறிஞ்சு ஓட்டு போனது.
ஆகா, அருமையான பெயரியா. உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
பேர் வைக்க போகும்போதாயா பாண்டிவேலுக்கு முன்னாடி இது ஓடிச்சது, கரெக்டாக அந்த ஊட போனது.
டேய்
அப்போதான் மாட்டு வண்டி சாஞ்சது. மாட்டு வண்டி சாஞ்சும் போதே அவன் அசோக்கு மாடு பசுமாட்டில் தப்புனது.
ஏண்டா
நான் போயிட்டு வரேன் சாமி.
நீ இங்கே வாவே. நீ இல்லை, இவன் என்னென்னமோலாம் பேசிக்கிட்டு இருக்கிறான் அவன்.
இல்லை சாமி, வேணாம், இவனோட வேணாம். இது எதுக்கு? நீங்கள் போயிருங்க சாமி, லூஸ் ஆக்கிடுவேன்.
யாரு இவனா?
ஏய், என்ன சாமி கரெக்டாண்டி கூட ஓத்துட்டே வண்டி சாஞ்சுன்றியா?
ஏ
இதெல்லாம் ஏய் வேணாம்டா.
நாட்டில் பெருங்கொண்ட கடப்பாறை வாஞ்சி பொழைச்சவன் இருக்கேன். மாடியிலேருந்து இம்புட்டுக்கான கல் விழுந்து செத்தவன் இருக்கான்டா.
ஆகா ஆகா, எவ்வளவு பெரிய ஆளை சொல்லிவிட்டான் பாரு வித்தியாசத்தை சார்.
கைதட்டலாம் விடவே மாட்டேன்.
மாடியில இருந்து கல்லு விழுந்தா டம்முன்னு விழுந்திருக்கும், செத்துருப்பேன்.
செத்திருப்பேன்.
அப்பா வந்து அம்மா கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா ஏழாம்.
ஆமா.